வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த 4 ராசிக்காரங்க உலகின் சிறந்த தலைவராக இருப்பார்கள். இவங்க கூட இருந்தா எப்பவுமே வெற்றி தாங்க உங்களுக்கு. ஒருவர் சிறந்த தலைவராக இருக்க அதிகாரம் செலுத்துபவராக இருந்தால் மட்டும் போதாது. பஞ்சதாபம் மற்றும் இரக்கம் ஆகியவை தலைமை தத்துவத்தில் சக்தி வாய்ந்த பண்புகளாகும். இந்த குணங்கள் மற்றவர்களுடன் ஆழமாக இணைவதற்கும், நம்பிக்கை வளர்ப்பதற்கும், ஒத்துழைப்பை பெறுவதற்கும் உதவுகின்றன. இந்த நற்குணங்கள் அனைவரிடம் இருக்காது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்காரர்கள் பிறந்தவர்களிடம் இந்த குணங்கள் இயற்கையாகவே நிறைந்திருக்கும். அவர்கள் சிறந்த தலைவராகவும் வழி நடத்துபவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் எந்தெந்த ராசியினர்கள் என்று இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். முதலாவதாக மீனம். மீன ராசியில் பிறந்தவர்கள் ராசி சக்கரத்தில் மிகவும் பச்சதாபம் கொண்ட ராசியாக அறியப்படுவார்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் அவர்கள் இயல்பாகவே மற்றவர்களை புரிந்து கொள்ளும் தன்மையும் இரக்கமும் கொண்டவர்களாக இந்த ராசிக்காரர்கள் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு கொண்டவர்கள் மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே அதை உணர்ந்து கொள்ளும் ஆழமான திறனை கொண்டுள்ளார்கள். ஒரு சிறந்த தலைவராக மீன ராசிக்காரர்கள் அனைவரையும் அரவணைக்கும் அணுகுமுறையை கொண்டுள்ளார்கள். தங்கள் அணியில் முன்னேற்றத்திலும் வெற்றியிலும் உண்மையான அக்கறை காட்டுகிறார்கள். அவர்கள் தங்கள் அணியை இதயபூர்வமாக வழிநடத்துகிறார்கள். நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை நிறைந்த சூழலை வளர்க்கிறார்கள். அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்கள் உள்ளுணர்வு அடிப்படையில் வழிநடத்துவார்கள் மற்றும் மற்றவர்களின் தேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் மற்றவர்கள் மீது அக்கறை கொள்ளவும் அவர்களை பாதுகாக்கவும் இயல்பான உள்ளுணர்வை கொண்டுள்ளார்கள். இது அவர்களை ராசியின் சிறந்த தலைவராக ஒருவராக மாற்றுகிறது. மனித இயல்பை பற்றிய அவர்களின் ஆழமான புரிதல் அனைவரும் மதிக்கப்படுவதாகவும் புரிந்து கொள்ளப்படுவதாகவும் உணரும் வலுவான அணிகளை உருவாக்க அவர்களுக்கு உதவுகின்றது. அவர்கள் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். தேவைப்படும் தங்கள் அணிகளுக்காக போராடுவார்கள். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை உருவாக்குவார்கள். இது அவர்களை இயல்பாகவே பச்சதாபம் கொண்ட தலைவராக ஆக்குகின்றது. அவர்கள் வெவ்வேறு கண்ணோட்டங்களை புரிந்து கொள்ளும் திறனை இயல்பிலேயே கொண்டுள்ளனர்கள். இது அவர்களை சிக்கலை தீர்ப்பவர்களாகவும் மற்றும் சிறந்த வழி நடத்துபவர்களாகவும் மாற்றுகின்றது. ஒரு தலைவராக துலாம் ராசிக்காரர்கள் நியாயமான மற்றும் இணக்கமான பணிச்சூழலை உருவாக்க பாடுபடுகிறார்கள்.
அவர்கள் தங்கள் குழுவில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் கருத்துக்களையும் மதிக்கிறார்கள் மற்றும் அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொண்டு செயல்படுவார்கள். அவர்களின் கருணை உள்ள அணுகுமுறை அவர்களின் குழுவுடன் வலுவான தொடர்பை உருவாக்குகின்றது. ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் பொறுமை மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் பணிவாளர்களின் மற்றும் எதிர்பாராத அவர்கள் பணிவானவர்கள் மற்றும் எதிர்பாராத நடைமுறைக்கு ஏற்றவர்கள். அவர்களிடம் பஞ்சதாபம் மற்றும் இரக்கம் நிறைந்துள்ளது. ரிஷபராசி தலைவர்கள் தங்கள் சுற்றியுள்ள உலகத்துடன் ஆழமான இணங்குகின்றார்கள் மற்றும் ஒரு குழுவின் வெற்றியில் கூட்டு முயற்சியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நம்பிக்கைக்குரிய தலைவராகவும் இருப்பார்கள். தங்கள் குழு உறுப்பினர்களுக்கு ஆறுதலையும் நிலைத்தன்மையும் வழங்குகிறார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.